நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். பச்சைமா மலை போல் மேனி பவழவாய் கமலச்சிங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஸ்ரீரங்கநாதர் மற்றும் இஸ்லாமிய இளவரசியான சுரதானி, அதாவது பீபி நாச்சியார் அவர்களின் உண்மையான காதல் கதையை பற்றியே. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில்ல இரண்டாவது பிரகாரத்தில் ஈசானி மூலையில துலுக்க நாச்சியார் சன்னதி அமைந்திருக்கு. இந்த சன்னதி இஸ்லாமிய இளவரசியான சுரதானி எனப்படும் பீபி நாச்சியாருக்கானது. இஸ்லாமியர்களுக்கு உருவ வழிபாடு இல்லை என்பதனால் துலுக்க நாச்சியார் அவர்களை அழகான ஓவியமாக வரைந்திருக்காங்க. அதில் பல விலையுயர்ந்த கற்களை பதித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சந்தனம் அகில் கலந்த தூப வழிபாடும் செய்கிறாங்க. ஸ்ரீரங்கநாதர் அவர்களுக்காகவே லுங்கி கட்டுவாரு. சிகப்பில் வெள்ளை கோடுகள் பொருந்தியதாக இருக்கிறது. ஏனென்றால் இஸ்லாமியர்கள் லுங்கி கட்டுவதை அவர்களது வழக்கமாக வைத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கநாதர் உள்புறப்பாடில் பீபி நாச்சியார் அவர்களின் சன்னதி முன் வரும் பொழுது அவருக்கு இஸ்லாமியர்களின் பிரதான உணவான ரொட்டி, நெய், கோதுமையாலான இனிப்புகள் இவை அனைத்தும் வழங்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கநாதரின் ஏழு நாச்சியார்களுள் ஒருவராகவும் இவங்க அமைந்திருக்காங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த இஸ்லாமிய இளவரசி சுரதானி பீபி நாச்சியாரை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்றில், அதாவது பதிமூன்றாவது நூற்றாண்டுல இங்கே முகலாயர்களின் படையெடுப்பு இருந்தது. அப்பொழுது அப்பொழுது டெல்லியை ஆண்டு வந்த அலாவுதீன் கில்ஜி என்ற முகலாய அரசர் தன்னுடைய தளபதியான மாலிக் கஃபூர் அவரை தென்னிந்தியாவுக்கு படையெடுக்க அனுப்புறாரு. அவரும் தென்னிந்தியாவில் கர்நாடகாவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹோசாலா சாம்ராஜ்யத்தை வெற்றி பெறுறாங்க. பிறகு அங்கிருந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்யக்கூடிய இடத்திற்கு வராங்க. அங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய நகைகள், பணங்கள் போன்ற விலை மதிப்பான அனைத்து பொருட்களையும் கொள்ளையடிக்கிறாங்க. பிறகு அங்கிருந்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வராங்க. ஸ்ரீரங்கம் கோவிலிலும் அனைத்து விதமான பொன் பொருள் அனைத்தையும் கொள்ளையடிப்பதோடு இல்லாமல் ஸ்ரீரங்கநாதருடைய உற்சவரான அழகிய மணவாள பெருமாள் அவரையும் எடுத்துக்கொண்டு போயிடுறாங்க. இந்த மாலிக் கஃபூர் டெல்லிக்கு சென்று தன்னுடைய அரசரிடம் இதை சொன்ன உடனே அரசர் கொள்ளையடித்து வரப்பட்ட அனைத்து பொருட்களையும் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் சிற்றரசர்களுக்கு இந்த சொத்துக்களை பிரித்து தராரு. பிரித்து தரும் பொழுது அப்துல்லா ஹுசேன் காசிம் பி பாஷா என்ற சிற்றரசரிடம் ஸ்ரீரங்கநாதரின் உற்சவர் சிலை சென்று விடுகிறது. பிறகு அவரின் மகளான சுரதானி ஸ்ரீரங்கநாதரின் உற்சவர் மூர்த்தியை தன்னிடமே தந்துவிடும்படி தன் தந்தையிடம் கேட்க அவரும் தன் மகளிடமே பெருமாள் சிலையை கொடுத்து விடுகிறார். இஸ்லாமிய இளவரசியான சுரதானி பெருமாள் மீது மிகுந்த அன்பை கொண்டு அந்த உற்சவமூர்த்தியை தினமும் குளிப்பாட்டுவது, உணவு கொடுப்பது என்று பலவிதமான சேவைகளையும் செய்து வந்தாங்க. தன்னுடனேயே எப்பொழுதும் ஸ்ரீரங்கநாதருடைய உற்சவ சிலையை வைத்திருந்தாங்க. இங்கே ஸ்ரீரங்கம் கரமனூர் என்ற இடத்துல வள்ளி என்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்க. இங்கே இஸ்லாமிய தளபதியான மாலிக் கஃபூர் வந்து பெருமாள் சிலையை எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அவர்களும் அந்த படையின் பின்னாடியே பின்தொடர்ந்து போனாங்க. பிறகு பெருமாளின் உற்சவர் சிலை எங்கே இருக்கிறது என்பதையும் கண்டறிந்தாங்க. திரும்பவும் ஸ்ரீரங்கம் வந்து இங்கே இருக்கக்கூடிய கோவில் பெரியவர்களிடம் அந்த பெருமாள் சிலை எங்கே இருக்கு என்பதனை சொன்னாங்க. வள்ளியுடைய தியாக மனப்பான்மையை பார்த்து அங்கே இருந்தவர்கள் அவர்களுக்கு பின்தொடர்ந்த வள்ளி என்ற பட்டத்தை கொடுத்து பெருமைப்படுத்தினாங்க. கோவில் பெரியவர்கள் அனைவரும் இணைந்து பெருமாளை மீட்க முடிவெடுத்தாங்க. அப்பொழுது டெல்லி சுல்தானுக்கு நடனக்கலைகள் மற்றும் கலைகள் மீது மிகுந்த ஆர்வம் இருப்பதை தெரிந்து கொண்டாங்க. அதனால அறுபது பேர் கொண்ட நடனக்குழுவினர் அங்கிருந்து டெல்லி சென்றாங்க. பிறகு அரசர் முன்னாடி அவர்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தினாங்க. அதனை கண்டு மகிழ்ச்சி அடைந்த அரசர் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு எங்களுடைய ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதரின் உற்சவர் சிலை இங்கே இருக்கிறது, அதனையே எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று கூறினார்கள். அதனை கேட்ட அரசர் அதை திருப்பி தருவதாக ஒத்துக்கொண்டார். தன்னுடைய மகளான சுரதானி உறங்கிய பின்னால் ஸ்ரீரங்கநாதரின் உற்சவ சிலையை நடனக்குழுவிடம் தந்தமைத்தாங்க. பிறகு பெருமாளை எடுத்துக்கொண்டு அவர்கள் அங்கிருந்து விரைவாக புறப்பட்டார்கள். மறுநாள் காலையில் எழுந்தவுடனே இளவரசி ஸ்ரீரங்கநாதர் உற்சவ சிலையை காணாமல் மிகவும் தவிப்பில் ஆழ்ந்தாங்க. அவர்கள் உணவு, உறக்கம் எதுவும் இல்லாமல் மிகவும் தவிப்பில் ஆழ்ந்தாங்க. உடனே ஸ்ரீரங்கநாதரை மீட்டு வரணும் என்பதனால் இளவரசி சுரதானி தன்னுடன் படையை திரட்டிக்கொண்டு அந்த நடனக்குழுவினர் சென்ற தடம் நோக்கி சென்றார்கள். இதனை அறிந்து கொண்ட நடனக்குழுவினர்கள் எப்படியாவது பெருமாள் சிலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இரண்டு குழுவாக பிரிந்தார்கள். மூன்று பெயர்கள் பெருமாளுடனும் மீதி ஐம்பத்தி ஏழு பேரும் ஸ்ரீரங்கம் சென்றடைவதாக முடிவெடுத்தார்கள். அதே போல பெருமாளுடன் இருந்த மூன்று பேரும் திருமலைக்கு சென்றார்கள். சுரதானி தன்னுடைய படையினரோடு ஸ்ரீரங்கம் நோக்கி வந்தார்கள். அங்கே வந்து பெருமாள் சிலையை தேடியும் பெருமாள் அங்கே இல்லாததனால் சுரதானி அங்கேயே தன் உயிரை விட்டார். இப்படி இருக்கும் பொழுது பெருமாள் தன்னுடைய பக்தர்கள் கனவில் வந்து இஸ்லாமிய இளவரசியான சுரதானியை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன், பிறகு அவர்களுக்காக தனி சன்னதி அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படியே ஸ்ரீரங்கம் கோவிலில் இஸ்லாமிய இளவரசியான பிபி நாச்சியாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. இப்பொழுது திருமலைக்கு எடுத்து செல்லப்பட்ட ஸ்ரீரங்கநாதரை பற்றி பார்க்கலாம். திருமலையில் இருக்கக்கூடிய மலையப்பருடைய கோவிலில் ரங்க மண்டபம் என்ற ஒரு இடத்தை அனைவருமே பெருமாள் கோவிலுக்கு போகும்பொழுது பார்த்திருப்போம். அந்த ரங்க மண்டபம் தென்கிழக்கு மூலையில சம்பங்கி பிரகாரத்தில் அமைந்திருக்கு. உண்டியலுக்கு சிறிது பக்கத்திலேயே இந்த ரங்க மண்டபம் அமைந்திருக்கும். அந்த இடத்தில் மிகவும் சிறிய ஒரு சந்நிதி அமைந்திருக்கு. அந்த சந்நிதியை மூடப்பட்டே வைத்திருப்பாங்க. இந்த சன்னதியின் உள்ளே தான் ஸ்ரீரங்கநாதரின் உற்சவ சிலையான அழகிய மணவாள பெருமாள் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தார். ஆயிரத்தி முன்னூற்றி இருபதிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது வரை அங்கேயே தான் ஸ்ரீரங்கநாதரின் உற்சவ மூர்த்தி வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. பிறகு அங்கே ரங்கமண்டபத்தை ஸ்ரீ ரங்கநாத யாதவராயர் என்ற ஒரு அரசர் ரங்கமண்டபத்தை எழுப்பினார். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வராகமூர்த்தி பெரிய வாளோடு ஒரு தூணில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபதில்
சுமார் நாற்பது வருடங்கள் கழித்து
ஸ்ரீரங்கநாதரின் உற்சவமூர்த்தி ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தார். அதனாலேயே அவரை நம்பெருமாள் என்று இப்பொழுதும் நாம் அழைத்து கொண்டிருக்கிறோம். பிபி நாச்சியாரான துலுக்க நாச்சியாரின் மிக உயர்ந்த பக்தியும் பெருமாள் மீது வைத்த காதலும் அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பான இடத்தை தந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர்களை பிபி நாச்சியாரம்மா என்றும் அழைப்பார்கள். அவர்களுக்காக பிபி நாச்சியாரம்மா தனி பிரபந்தம் இயற்றப்பட்டிருக்கு. சி பி சுப்பண்ணாவால் இயற்றப்பட்டிருக்கு. மற்றும் சுரதானி கல்யாணமு என்று தெலுங்கில் ஒரு நாட்டுப்புற பாடலும் எழுதப்பட்டிருக்கு. பிபி நாச்சியார் அவர்களுக்கு பல பெருமாள் கோவில்களில் சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதனை பற்றி நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.
இந்த நிகழ்வு நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், இறைவன் என்பவருக்கு எந்த ஜாதி மதம் பேதம் இல்லை. அன்பு ஒன்றே அவரை அடைவதற்கான ஒரே வழி என்பதனை இளவரசி சுரதானி அவர்களின் உண்மையான பக்தி நமக்கு காட்டிக் கொடுத்து விட்டது. தொடர்ந்து பீபி நாச்சியாரை பற்றின பல அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். பீபி நாச்சியாரம்மா சரணம்.